குக் வித் கோமாளி ஷோவில் ஏற்பட்ட பிரச்சனை, எலிமினேட் ஆன முக்கிய போட்டியாளர் ஸோ யார் அவங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். So Cooku with Comali season 6 பார்த்தீங்கன்னா இப்போ ஒளிபரப்பாகிட்டு வருது. அதில் போன டைம் JangiriMadhumitha எலிமினேட் ஆனாங்க. அதை தொடர்ந்து இன்னும் 6 போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. அதில் இந்த வாரம் ஒரு போட்டியாளர் எலிமினேட் ஆக இருக்கிறாங்க. ஏற்கனவே போன எபிசோடுகளில் ராஜு தான் வெஜிடேரியன் சமைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி காட்டமாக பேசியிருந்தார். ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். இந்த வாரம் 3 போட்டியாளர்கள் சேர்ந்து ஒரு பொருளை தேர்வு பண்ணி சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான டாஸ்க்கு கொடுக்கப்பட்டுச்சு. ராஜு ஈரல் சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் பிரியாராமன் தான் ஈரல் சுத்தம் செய்ய மாட்டேன், வேற யாருன்னா சுத்தம் செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ராஜு அண்டு உமைர் பார்த்தீங்கன்னா 2 பேருமே அவங்க சொல்கிறத கேட்காம லிவர் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எடுத்துடுறாங்க. இறுதியில் இந்த டாஸ்கில் சரியாக சமைக்காமல் ஒரு போட்டியாளர் எலிமினேட் ஆகிறது போல் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா காட்டப்படுது. அதனால் பிரியாராமன் தான் இந்த வாரம் வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே இந்த வாரம் யாரும் வெளியேற போகிறாங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.